வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ஐம்பது லட்சம் ரூபாவோட மர்ம கதைக்குள்ள போக போறோம். ஒரு பக்கம் ஒரு கம்பெனியோட பேங்க் அக்கவுண்ட்ல பணம் இருக்கு.
ம்
இன்னொரு பக்கம் அந்த பணம் எங்கிருந்து வந்ததுன்னு எந்த ஒரு தடையும் இல்ல. இந்த மர்மத்தை வருமான வரித்துறை எப்படி கண்டுபிடிச்சாங்க, ஒரு தொழில் முனைவோரா நீங்க இதுலேருந்து என்ன கத்துக்கலாம்னு ஆழமா அலச போறோம்.
ஆமா, இது ஒரு நிஜமான வரி வழக்கு. Prestigious enterprises private limited company சம்பந்தப்பட்டது. அவங்க கணக்குல வந்த ஒரு ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு வந்து சரியான ஆதாரம் காட்ட முடியல.
ஓஹோ.
வருமான வரி மேல்முறையீடு தீர்ப்பாயம், அதாவது Income Tax Appellate Tribunal, December பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு இந்த வழக்குல ஒரு இறுதி தீர்ப்பு கொடுத்திருக்காங்க.
நம்மளோட நோக்கம் ரொம்ப சிம்பிள். அந்த கம்பெனி ஏன் தோத்துது, அதை விட முக்கியமா நீங்க உங்க பிசினஸ்ல இதே மாதிரி ஒரு தப்பு பண்ணாம இருக்க என்ன செய்யணும். வாங்க, இந்த கேஸ துண்டு துண்டா பிரிச்சு மேயலாம்.
பிரிவு அறுபத்தி எட்டு சுத்தி தான் நடக்குது.
பிரிவு அறுபத்தி எட்டு.
ஆமா, ரொம்ப எளிமையா சொல்லணும்னா உங்க கம்பெனி கணக்குல ஒரு பண வரவு வைக்கப்பட்டிருக்கு, ஆனா அதுக்கு சரியான மூலம் காட்ட முடியலன்னா.
அதாவது எங்க இருந்து வந்ததுன்னு சொல்ல முடியலன்னா.
கரெக்ட். வருமான வரித்துறை அதை உங்களுடைய விளக்கம் தராத வருமானம், அதாவது அன்எக்ஸ்பிளைன்ட் கேஷ் கிரெடிட்னு சொல்லி அதுக்கு வரி விதிப்பாங்க. இதுதான் இந்த சட்டத்தோட அடிப்படை.
சரி, கதை எங்க இருந்து ஆரம்பிக்குது? வருமான வரி அதிகாரி, அதாவது அசஸிங் ஆபீசர், இந்த கம்பெனியோட கணக்குகளை ஆய்வு செய்யும் போது ரெண்டு பெரிய தொகைய பாக்குறாரு.
ஒன்னு ஒரு கோடி ரூபாய்.
ஆமா, இன்னொன்னு இந்த மர்மமான ஐம்பது லட்சம் ரூபாய்.
முதல்ல அந்த அதிகாரி ரொம்ப கராரா இருந்தாரு. இந்த ரெண்டு தொகையுமே கம்பெனியோட வருமானம் தான், ரெண்டுக்குமே வரி கட்டுங்கன்னு சொல்லிட்டாரு. உடனே கம்பெனி இருங்க, இதுல ஒரு நியாயம் இருக்குன்னு சொல்லி மேல்முறையீடு பண்ணாங்க.
இங்கதான் ஒரு சின்ன ட்விஸ்ட். அந்த ஒரு கோடி ரூபாய் விஷயத்துல கம்பெனி ஜெயிச்சிட்டாங்க. அது ஒரு மூலதன வரவு, அதாவது கேபிட்டல் ரிசீப்ட்னு நிரூபிச்சிட்டாங்க.
ஒரு நிமிஷம், இந்த கேபிட்டல் ரெசிப்ட்னா என்னன்னு நம்ம நேயர்களுக்காக கொஞ்சம் விளக்கலாமா? ஏன்னா இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
ஆமா, கண்டிப்பா. எளிமையா சொல்லுங்களேன்.
நீங்க ஒரு மளிகை கடை வச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. தினமும் பொருள் வித்து வர்ற லாபம் இருக்கு இல்லையா, அது ரெவென்யூ ரெசிப்ட். அதுக்கு நீங்க வரி கட்டணும்.
ம்
ஆனா அந்த மளிகை கடையே நீங்க வித்து ஒரு பெரிய தொகை வருதுன்னா அது கேபிட்டல் ரெசிப்ட். அது வியாபார லாபம் கிடையாது. அதோட வரி விதிப்பு முறையே வேற. இந்த கேஸ்ல அந்த ஒரு கோடி ரூபாய் வியாபார லாபம் இல்லைன்னு அவங்க வெற்றிகரமா நிரூபிச்சிட்டாங்க.
சூப்பர். ஆக ஒரு கோடி ரூபாய காப்பாத்திட்டாங்க. பாதி கிணறு தாண்டின மாதிரி.
ஆனா மீதி கிணறு தான் அவங்களுக்கு பெரிய பிரச்சனையா மாறுச்சு. அந்த ஐம்பது லட்சம் தான் அவங்களோட மொத்த வழக்கையுமே மாத்தி போட்டுடுச்சு.
ஆமா, ஒரு பெரிய போர்க்களத்துல பாவி ஜெயிச்ச மாதிரி. ஆனா சின்னதா தெரிஞ்ச ஒரு விஷயம் அவங்கள பெரிய சிக்கல்ல மாட்டி விட்டுடுச்சு.
ஒரு கோடி ரூபாய்க்கு வாதாடுற அளவுக்கு விவரம் தெரிஞ்ச ஒரு கம்பெனி ஐம்பது லட்சத்துல என்ன தப்பு பண்ணாங்கங்கிறது தான் இங்க சுவாரஸ்யமே.
சரி, இப்போ அந்த ஐம்பது லட்சம் ரூபாய் கதைக்கு வருவோம். இந்த பணத்தை ட்ரீட்வெல் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பிரைவேட் லிமிடெட்ங்கிற ஒரு கம்பெனி கொடுத்ததா பிரஸ்டீஜியஸ் என்டர்பிரைசஸ் சொன்னாங்க.
எதுக்காக கொடுத்ததா சொன்னாங்க?
ஒரு பிளாட் வாங்குறதுக்கான முன்பணமா கொடுத்ததா கணக்கு காட்டியிருந்தாங்க.
மேலோட்டமா பார்க்கறதுக்கு இது ஒரு சாதாரண பிசினஸ் டீல் மாதிரி தான் தெரியுது. ஆனா வருமான வரித்துறையோட வேலை சொல்லப்பட்ட கதைய அப்படியே நம்புறதில்ல. அந்த கதை உண்மையான ஆழமா தோண்டி பார்க்கறது தான்.
அதுதான் இங்கேயும் நடந்தது. வருமான வரி அதிகாரி தனக்கு இருக்கிற ஒரு முக்கியமான அதிகாரத்தை பயன்படுத்தினார். அதுதான் வருமான வரி சட்டம் பிரிவு நூத்தி முப்பத்தி மூணு ஆறு.
இந்த பிரிவு ரொம்ப பவர்ஃபுல்லானது. இது ஒரு அதிகாரிக்கு உங்க பரிவர்த்தனை சம்பந்தப்பட்ட எந்த ஒரு மூணாவது நபரிடமிருந்தும் நேரடியா தகவல்களை கேட்கும் அதிகாரத்தை கொடுக்குது.
ஓ, அப்போ யார்கிட்ட வேணா கேட்கலாமா?
ஆமா, அது உங்க பேங்கா இருக்கலாம், சப்ளையரா இருக்கலாம், இல்ல இந்த வழக்குல பணம் கொடுத்த நிறுவனமா கூட இருக்கலாம். யாரிடமும் நேரடியா விளக்கம் கேட்க முடியும்.
கரெக்ட். அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி அதிகாரி ட்ரீட்வெல் நிறுவனத்துக்கு நோட்டீஸ் அனுப்பினாரு. நீங்க உண்மையிலேயே இந்த ஐம்பது லட்சம் ரூபாயை கொடுத்தீங்களான்னு கேட்டாரு. அங்கிருந்து வந்த பதில்தான் வழக்கின் முதல் பெரிய திருப்பம்.
என்ன சொன்னாங்க?
ட்ரீட்வெல் நிறுவனம் என்ன சொன்னாங்க தெரியுமா? நாங்க அப்படி ஒரு பணமே கொடுக்கலன்னு மறுத்துட்டாங்க.
அடடே, இது ஒரு மிகப்பெரிய அடி. நீங்க யாரிடமிருந்து பணம் வாங்கினதா சொல்றீங்களோ அவங்களே இல்லைன்னு சொல்லிட்டா உங்க வாதத்தோட அடித்தளமே ஆடி போயிடும்.
ஆமா, நம்பகத்தன்மை மொத்தமா போயிடும். பேல் பண்ணாங்க. அங்க போய், சார், அது ஒரு சின்ன புரிதல் பிழை. அதிகாரி எந்த நிதியாண்ட பத்தி கேட்டாருன்னு எங்களுக்கு குழப்பமாயிடுச்சு.
ம்
அதனாலதான் இல்லன்னு சொல்லிட்டோம். ஆனா நாங்க பணம் கொடுத்தது உண்மைதான் அப்படின்னு சொல்லி ட்ரீட்வெல் நிறுவனம் ஒரு புது உறுதிமொழி கடிதத்தை, அதாவது கன்ஃபர்மேஷன் லெட்டரை கொடுத்தது.
இத பார்த்த ட்ரிபியூனல், சரி, ஒருவேளை உண்மையிலே குழப்பம் இருந்திருக்கலாம், மனுஷங்க தானே, தப்பு நடக்கலாம்னு நினைச்சு அந்த கம்பெனிக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுத்தது.
ஆமா,
வழக்கை மறுபடியும் முதல்ல இருந்து விசாரிக்க சொல்லி அதே வருமான வரி அதிகாரிக்கு திருப்பி அனுப்புனாங்க. இது அந்த கம்பெனிக்கு கிடைச்ச ஒரு கோல்டன் சான்ஸ்.
ஆனா அந்த கோல்டன் சான்ஸ அவங்க சரியா பயன்படுத்தினாங்களாங்கிறது தான் மில்லியன் டாலர் கேள்வி.
சரி,
இரண்டாவது முறையா வழக்கு விசாரணைக்கு வந்தப்போ அதிகாரி இந்த முறை இன்னும் ஆழமா ஒரு தடயவியல் நிபுணர் மாதிரி ஒவ்வொரு ஆதாரத்தையும் ஆராய்ஞ்சாரு. அப்பதான் பல ஓட்டைகள் வரிசையா வெளியில வந்தது.
இப்போ நீங்க கவனமா கேட்கணும். ஒவ்வொரு சின்ன தப்பும் எப்படி ஒரு பெரிய மலைய மாதிரி வளர்ந்து அவங்க வழக்க நசுக்குச்சுன்னு பார்க்கலாம்.
சரி, அதிகாரி என்னென்ன கண்டுபிடிச்சாரு? முதல்ல ட்ரீட்வெல் கொடுத்த அந்த புது உறுதிமொழி கடிதத்தை எடுத்தாரு.
ஆமா,
அதுல கம்பெனியோட அதிகாரப்பூர்வ முத்திரை, அதாவது கம்பெனி ஸ்டாம்பே இல்ல.
என்ன சொல்றீங்க? இது ஏன் ஒரு பெரிய பிரச்சனைன்னா, ஒரு கம்பெனி லெட்டர் ஹெட்ல ஸ்டாம்ப் இல்லைன்னா அது அந்த கம்பெனியோட அதிகாரப்பூர்வமான ஆவணமான சந்தேகம் வரும்.
ஆமா,
இது அந்த கம்பெனியில வேலை செய்யற யாரோ ஒருத்தர் தனிப்பட்ட முறையில கொடுத்த கடிதம் போல ஆகிடும். அதோட நம்பகத்தன்மை பாதி போயிடும்.
கரெக்ட். ரெண்டாவது குறைபாடு, அந்த கடிதத்துல பணம் ரொக்கமா கொடுக்கப்பட்டதா இல்ல காசோலை, அதாவது செக் மூலமா கொடுக்கப்பட்டதான்னு எந்த விவரமும் இல்ல.
செக் நம்பர், தேதி எதுவும் இல்லையா?
எதுவுமே குறிப்பிடப்படல. ஒருவேளை செக்கா இருந்திருந்தா அதோட நம்பர், தேதி, எந்த பேங்க் செக்குன்னு எதுவுமே இல்ல.
இது இன்னும் பெரிய சிக்கல். ஒரு பண பரிவர்த்தனையோட பாதைய, அதாவது மணி ட்ரெயில கண்டுபிடிக்க செக் நம்பர் ஒரு முக்கியமான ஆதாரம். அது இல்லாதப்போ அந்த பணத்தோட பயணம் ஒரு மர்மமாவே இருக்கும். காத்துல பணம் பறந்து வந்த மாதிரி ஒரு உணர்வை கொடுக்கும்.
மூணாவது, இதுதான் எல்லாத்தை விட முக்கியமான ஓட்டை. பிரஸ்டீஜியஸ் கம்பெனியோட பேங்க் ஸ்டேட்மெண்ட்டை அதிகாரி பார்த்தாரு.
ம்.
ஜூன் பதினாறு ரெண்டாயிரத்தி ஆறு அன்னைக்கு சரியா ஐம்பது லட்சம் ரூபாய் அக்கவுண்ட்ல டெபாசிட் ஆகியிருந்தது. ஆனா அந்த பணத்தை யாரு டெபாசிட் செஞ்சாங்கிற விவரம் அந்த பதிவுல இல்ல.
அப்போ எப்படி இருந்தது என்ட்ரி?
வெறும் கேஷ் டெபாசிட்டட் அப்படின்னு மட்டும்தான் இருந்தது.
இதுதான் இந்த வழக்கோட மையப்புள்ளி. நம்மள் பலரும் நினைக்கிற ஒரு தப்பு என்னன்னா, பணம் பேங்க் வழியா வந்தா எல்லாம் சரின்னு. ஆனா அது உண்மையே இல்ல.
கரெக்ட்.
பேங்க் என்பது ஒரு வழி மட்டுமே, அதுவே ஒரு ஆதாரமாகிடாது. அந்த வழியோட ஆரம்பமோ முடிவோ யாருன்னு தெளிவா தெரியணும். இங்க பணம் அக்கவுண்ட்டுக்குள்ள வந்திருக்கு, ஆனா எங்கிருந்து குதிச்சதுன்னு தெரியல. இது பணத்தோட மூலத்தையே மறைக்கிற மாதிரி இருக்கு.
ஆமா, இந்த மூணு குறைபாடுகளும் சேர்ந்து கம்பெனியோட வாதத்தை ரொம்ப பலவீனமாக்கிடுச்சு.
சரி, விசாரணை இதோட நிக்கல. அதிகாரி அடுத்த கட்டத்துக்கு போனாரு. சரி, இவ்வளவு குறைபாடுகள் இருந்தாலும் ஒருவேளை பணம் கொடுத்த கம்பெனி ரொம்ப பெரிய வசதியான கம்பெனியா இருக்கலாம்.
ம்
அதனால இதையெல்லாம் பெருசா எடுத்துக்க வேணான்னு ஒரு வாதம் வைக்கலாம்னு நினைச்சாரு. அதனால கடன் கொடுத்ததா சொல்லப்பட்ட அந்த ட்ரீட்வெல் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் கம்பெனியோட நிதிநிலையை ஆய்வு செய்ய ஆரம்பிச்சாரு.
இது ரொம்ப முக்கியமான கட்டம். பணம் வாங்கினவரோட கணக்க மட்டும் பார்க்காம பணம் கொடுத்தவரோட தகுதியையும் சரி பார்க்கறது தான் சரியான விசாரணை முறை.
அந்த ஆய்வுல என்ன தெரிஞ்சது?
அந்த ஆய்வுல தான் ஒரு அதிர்ச்சியான தகவல் அதிகாரிக்கு கிடைச்சது. அந்த ட்ரீட்வெல் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் நிறுவனம் சம்பந்தப்பட்ட நிதியாண்டுல, அதாவது ரெண்டாயிரத்தி ஏழு எட்டுல தாக்கல் செஞ்ச வருமான வரி கணக்குல தங்களோட மொத்த வருமானம் பூஜ்ஜியம்னு காட்டியிருந்தாங்க. நில் இன்கம்.
ஒரு நிமிஷம், என்ன சொன்னீங்க? பூஜ்ஜியம் வருமானமா? ஐம்பது லட்சம் ரூபாய் கடன் கொடுத்த ஒரு கம்பெனியோட அந்த வருஷத்து வருமானம் ஜீரோவா? இது நம்பவே முடியலையே. இது எப்படி சாத்தியம்?
அதுதான் அதிகாரியோட கேள்வியும். வருமானமே இல்லாத ஒரு நிறுவனம் எப்படி இவ்ளோ பெரிய தொகைய கடனாவோ இல்ல முதலீடாவோ கொடுக்க முடியும்?
நல்ல கேள்வி. ஆனா அதை நிரூபிக்க வேண்டிய கடமை யாருக்கு இருக்கு? பணம் வாங்கின பிரஸ்டீஜியஸ் கம்பெனிக்கு தான் இருக்கு.
ஆமா.
இங்கதான் அந்த பிரிவு சிக்ஸ்டி எயிட்டோட மூன்று தங்க விதிகள் வருது. ஒரு தொழில் முனைவோரா நீங்க இந்த மூணு விஷயங்களையும் மனசுல பதிய வச்சுக்கணும்.
சொல்லுங்க, அந்த மூன்று விதிகள் என்ன?
ஒன்னு, கடன் கொடுத்தவரின் அடையாளம், ஐடென்டிட்டி. அதாவது பணம் கொடுத்தவர் யாரு, அவர் உண்மையிலேயே இருக்கிறான்னு நிரூபிக்கணும்.
சரி.
ரெண்டு, கடன் கொடுத்ததற்கான நிதி தகுதி, கிரெடிட் வார்தினஸ். அதாவது அந்த தொகையை கொடுக்கற அளவுக்கு அவருக்கு நிதி வசதி இருக்கான்னு நிரூபிக்கணும்.
ம்.
மூணு, பரிவர்த்தனையின் நம்பகத்தன்மை, ஜென்யூன்னஸ். அதாவது நடந்த பரிவர்த்தனை உண்மையானது தானா இல்ல கணக்குக்காக உருவாக்கப்பட்ட ஒரு போலி பரிவர்த்தனையான நிரூபிக்கணும்.
இந்த வழக்குல ட்ரீட்வெல் கம்பெனியோட பூஜ்ய வருமானம் அந்த ரெண்டாவது விதியான நிதி தகுதிய மொத்தமா உடைச்சிடுச்சு.
கரெக்டா சொன்னீங்க. அடையாளம் இருக்கு, ட்ரீட்வெல்னு ஒரு கம்பெனி இருக்கு. ஆனா அந்த அடையாளத்துக்கு ஐம்பது லட்சம் கொடுக்கற அளவுக்கு தகுதியே இல்லைங்கிறது வெட்ட வெளிச்சமாயிடுச்சு. ஆமா, அதுதான் இந்த வழக்குல ஆணி அடிச்ச மாதிரி. ஏன்னா வருமான வரித்துறையோட பார்வையில கடன் கொடுக்கறவர் ஒரு வெற்று பெட்டியா இருக்கக்கூடாது. அந்த பெட்டிக்குள்ள பணம் இருக்கணும். அந்த பணம் எங்கிருந்து வந்ததுன்னு கணக்கு இருக்கணும்.
ஆமா.
இங்க அந்த பெட்டியே காலியா இருந்தது. இதுதான் வரித்துறை அதிகாரிகள் ஷெல் கம்பெனிகளை, அதாவது போலியான நிறுவனங்களை கண்டுபிடிக்க பயன்படுத்துற ஒரு முக்கியமான டெக்னிக்.
கடைசியில தீர்ப்பாயம் முதல் முறை ஒரு வாய்ப்பு கொடுத்தும் ரெண்டாவது முறையும் வருமான வரி அதிகாரி கேட்ட கேள்விகளுக்கு கம்பெனியால சரியான விளக்கமோ ஆதாரமோ கொடுக்க முடியல.
ஆமா, அவங்க கொடுத்த உறுதிமொழி கடிதத்துல குறைபாடு, பேங்க் பரிவர்த்தனையில தெளிவில்ல, கடன் கொடுத்த கம்பெனிக்கு வருமானமே இல்ல.
இத்தனைக்கும் பிறகும் அவங்க மறுபடியும் மேல்முறையீடு செஞ்சப்போ கூட இந்த குறைபாடுகளை சரி செய்யற மாதிரி புதுசா எந்த ஆதாரத்தையும் அவங்க சப்மிட் பண்ணவே இல்ல.
அப்ப என்ன வாதம் வச்சாங்க?
சும்மா எங்களுக்கு போதுமான வாய்ப்பு கொடுக்கப்படலைங்கிற வாதத்தை மட்டுமே முன் வச்சாங்க. ஆனா நீதிமன்றமோ உங்களுக்கு ஏற்கனவே பல வாய்ப்புகள் கொடுத்தாச்சுன்னு சொல்லிடுச்சு.
சரிதான்.
அதனால கடைசியில வருமான வரி ஆணையர் மேல்முறையீடு மற்றும் தீர்ப்பாயம் ரெண்டுமே இந்த ஐம்பது லட்சம் ரூபாய கம்பெனியோட கணக்குல வராத வருமானமா கருதி வரி விதிச்சத உறுதி செஞ்சாங்க.
அப்போ அவங்களோட அப்பீல் மனு தள்ளுபடி ஆயிடுச்சு.
ஆமா, தள்ளுபடி பண்ணிட்டாங்க. டிசம்பர் பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு இந்த இறுதி தீர்ப்பு வந்தது. ஒரு நீண்ட சட்ட போராட்டத்துக்கு பிறகு அடிப்படை ஆவணங்கள் சரியா இல்லாததால நிறுவனம் தோல்வியை தழுவியது.
சரி, இப்போ இந்த வழக்கிலிருந்து ஒரு தொழில் உரிமையாளரான உங்களுக்கு கிடைக்கிற பாடம் என்ன? இதத்தான் நம்ம ஆழமா பார்க்கணும்.
ஆமா, முதல் பாடம் என்னன்னா, உங்க பேங்க் அக்கவுண்ட்ல பணம் இருக்கிறது மட்டுமே போதாது. உங்க கம்பெனிக்குள்ள வர்ற ஒவ்வொரு ரூபாய்க்கும் தெளிவான, சரிபார்க்கக்கூடிய, முரண்பாடுகள் இல்லாத ஒரு ஆவணப்பாதை, அதாவது டாக்குமெண்ட் ட்ரெயில் இருக்கணும்.
மிகச்சரியா சொன்னீங்க. அந்த மூன்று தூண்களை மறுபடியும் ஞாபகப்படுத்திக்கோங்க. அடையாளம், நிதி தகுதி மற்றும் நம்பகத்தன்மை.
Identity, credit worthiness, genuineness.
ஆமாம், உங்க கணக்குல ஒரு பெரிய தொகை வருதுன்னா இந்த மூணு கேள்விகளுக்கும் உங்களால பதில் சொல்ல முடியணும்.
அதாவது யார் கொடுத்தார், அவரால அந்த தொகையை கொடுக்க முடியுமா, அந்த பரிவர்த்தனை உண்மையானதுதானா, இந்த மூணு கேள்விக்கும் உங்ககிட்ட தெளிவான பதில் இருக்கணும்.
கரெக்ட். அது மட்டும் இல்லாம ஆவணங்கள்ங்கிறது வெறும் காகிதங்கள் இல்ல, அவை உங்க பாதுகாப்பு அரண்கள்.
உறுதிமொழி கடிதம், பேங்க் ஸ்டேட்மெண்ட்ஸ், பணம் கொடுக்கிறவரோட நிதி நிலை, இவையெல்லாம் ஒரே சீரான நம்பகமான கதையை சொல்லணும்.
ஆமா, ஒண்ணுல இருக்கிற தகவல் இன்னொன்னுக்கு முரணா இருக்கவே கூடாது.
இந்த வழக்குல நடந்த மாதிரி உறுதிமொழி கடிதத்துல ஸ்டாம்ப் இல்ல, செக் நம்பர் இல்ல, பேங்க் அக்கவுண்ட்ல பணம் போட்டவர் பேர் இல்ல, பணம் கொடுத்தவருக்கோ வருமானமே இல்ல. இப்படி ஒவ்வொரு ஆவணமும் ஒவ்வொரு திசையில நின்னு வாதாரந்துச்சு. அதனால தான் மொத்த கதையும் உடைஞ்சு போச்சு.
அதனாலதான் பணம் வங்கி வழியாக வந்ததுங்கிற ஒற்றை காரணம் மட்டுமே ஒரு பரிவர்த்தனையோட நம்பகத்தன்மையை நிரூபிச்சிடாதுன்னு தீர்ப்பாயம் ரொம்ப தெளிவா சொல்லிருக்கு.
ஆமா, இதை நீங்க உங்க மனசுல நல்லா பதிய வச்சுக்கணும்.
ஆக ஒரு தொழில் முனைவோரா நீங்க செய்ய வேண்டியது உங்க கணக்கு வழக்குகள், ஆவணங்கள் எல்லாத்தையும் ரொம்ப கவனமா பராமரிக்கிறது.
நிச்சயமா. ஒரு முதலீடோ கடனோ வாங்கும்போது பணம் கொடுக்கறவரோட நிதி நிலையையும் சரிபார்த்து அதுக்கான ஆதாரங்களையும் வாங்கி வச்சுக்கிறது ரொம்ப புத்திசாலித்தனம்.
ஆமா, இது உங்க தொழில பாதுகாக்கிற ஒரு முக்கியமான நடவடிக்கை. நாளைக்கு ஒரு கேள்வி வந்தா பதில் சொல்ல நீங்க தயாரா இருக்கணும், தடுமாறக்கூடாது.
இறுதியா நீங்க சிந்திக்கிறதுக்கு ஒரு கேள்வி. பூஜ்ஜியம் வருமானம் உள்ள ஒரு கம்பெனி ஐம்பது லட்சம் கடன் கொடுத்ததை இந்த வழக்குல பார்த்தோம். இது ஒரு பெரிய கேள்வியை எழுப்புது.
ம்.
உங்க தொழிலை நினைச்சு பாருங்க. உங்களுக்கு பணம் கொடுத்தவங்களையோ இல்ல கடன் கொடுத்தவங்களையோ பார்த்தா அவங்க உங்களுக்கு பணம் கொடுத்தாங்கன்னு நிரூபிக்கிறது மட்டும் போதாது. ஒரு படி மேல போய் அந்த பணம் அவங்களுக்கே எங்கிருந்து வந்ததுன்னு உங்களால எவ்வளோ வேகமாவும் தெளிவாவும் நிரூபிக்க முடியும்?
இது ஒரு ஆழமான கேள்வி. நம்ம கிட்ட பணம் இருக்குங்கிறத விட அந்த பணத்தோட மூலம் தூய்மையானதுன்னு நிரூபிக்கிறதா பெரிய சவால்.
ஆமா, அந்த ஆழமான ரெண்டாவது கேள்விக்கும் பதில் சொல்ற அளவுக்கு உங்க ஆவணங்கள் பலமா இருக்கா? சிந்திச்சு பாருங்க.